வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. ராணிப்பேட்டை மாவட்ட அதிமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் அண்ணாவின் பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு பணப்பாக்கம் பேரூராட்சி செயலாளர் கருணன் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைச் செயலாளர் தயாளன், ஒன்றிய செயலாளர் அருணாபதி வரவேற்று பேசினார். மாவட்ட பொருளாளர் ராமு, துணைச் செயலாளர் மீனா, பேரவை செயலாளர் நாகராஜன், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பாலு, மாணவரணி செயலாளர் பிரபு, விவசாய அணி செயலாளர் திருமலை, இளம் பாசறை செயலாளர் அன்பரசு, வர்த்தக அணி செயலாளர் தேவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் சு. ரவி எம். எல். ஏ., அமைப்புச் செயலாளர் அரி, தலைமை கழக பேச்சாளர்கள் ஏழுமலை, ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட தலைவர் ஹரிஹரன், அரக்கோணம் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அமல்ராஜ், அண்ணா தொழிற்சங்க நிர்வாகி அல்ட்ரா சுரேஷ்குமார், தக்கோலம் பேரூராட்சி துணைச் செயலாளர் சுதாகர், அரக்கோணம் நகர உறுப்பினர்கள் நரசிம்மன், சரவணன் மற்றும் தம்பி முருகேசன் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டனர். ஒன்றிய செயலாளர் அருணாபதி ஏற்பாட்டில் நெடும்புலி ஊராட்சி மன்ற தலைவர் மாறன் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அதிமுகவில் இணைந்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
திரு வடபழனி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமை கழக பேச்சாளர் சிறப்புரையாற்றுவார்.
என் தங்க நிற தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவன் சத்துருவந்த சரித்திர நாயகன் புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களை வணங்கி கழகத்தினுடைய எங்களை எல்லாம் வாழ வைத்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா தங்கத்தாமரை லட்சம் ரூபாயை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புத்தகங்களை நாட்டுடைமையாக்கி வழங்கினார்கள். ராணி அண்ணா அம்மையார் அவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கினார்கள். காலங்காலமாக விசுவாசமான வருவாங்க. கடைசியில ஒரு கான்வாயில ஒரு ஆம்புலன்ஸ் வரும். இந்த அதிகாரிகளுக்கோ அமைச்சருக்கோ யாருக்காவது சின்ன பிரச்சனைனா அந்த ஆம்புலன்ஸ்ல டாக்டர் நர்ஸ் வந்து உடனடியாக முதலுதவி சிகிச்சை செய்வார்கள். இது
உறுதி என்பது கேட்டாற்போல் அண்ணன் ரவி அண்ணன் அவர்களும் திருத்தணி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அண்ணனும் மாண்புமிகு என்ற பொறுப்பை கண்டிப்பாக இந்த பணப்பாக்கம் கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக்கொண்ட கடமைப்பட்டுள்ளேன். இந்த நிகழ்ச்சிக்கு
தலைவன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நம்முடைய ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இன்றைக்கு பணப்பாக்கம் பேரூராட்சியிலே மிக சிறப்பாக மட்டுமல்லாமல் இன்றைக்கு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை பற்றி எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு இல்லை. இன்னும் சொல்ல போனால் நாமே இல்லை. அந்த அளவுக்கு அண்ணா அவர்கள் இந்த தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் அரும்பாடுபட்டவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள்.